வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தமிழர் கலைகளை பத்தி. இது வெறும் கலைகள் மட்டுமில்ல, நம்ம பண்பாட்டோட ஆன்மாவே இதுதான்னு சொல்லலாம். ரொம்ப தொன்மையான, அதே சமயம் இன்னைக்கும் உயிர்ப்போட இருக்கிற இந்த கலைகளை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு சின்ன பயணம் போகலாமா? வாங்க, உள்ளே போகலாம்.
இசை, ஆடல், சிற்பம், ஓவியம், அப்புறம் நாடகம். இந்த அஞ்சையும் சேர்த்து தான் நாம ஐங்கலைகள் அப்படின்னு சொல்றோம். இதுங்க வெறும் பொழுதுபோக்குக்காக உருவானதில்ல. சொல்லப்போனா நம்ம பண்பாட்டோட ஆணி வேறே இந்த கலைகள்லாம்.
சரி, இதுல நாம முதல்ல பார்க்க போறது நம்ம மக்களோட உணர்வுகளோட பின்னி பிணைஞ்ச இசையையும் ஆடலையும் பத்தி தான். இது ரெண்டும் தான் நம்ம கலைகள்லயே ரொம்பவே ஆற்றல் மிக்க வடிவங்கள்னு சொல்லலாம்.
நம்ம பழந்தமிழர் இசை இருக்கே, அதோட நுட்பம் உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமானது. இப்போ நாம ராகம்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு இணையான பழந்தமிழ் சொல் தான் பண். அது மட்டும் இல்ல, பகலுக்கு ஒரு பண், இரவுக்கு ஒரு பண்ணு, ஒவ்வொரு பொழுதுக்கும் ஏத்த மாதிரி தனித்தனியா பண்களை வகுத்து இசையோடையே வாழ்ந்திருக்காங்க நம்ம முன்னோர்கள்.
அவங்க பயன்படுத்தின இசைக்கருவிகளும் ரொம்பவே சுவாரஸ்யமானவை. யாழ், பறை, குழல்னு பல கருவிகள் இருந்திருக்கு. சில சமயம் கையால தட்டி ஓசை எழுப்புவாங்க, குழல் மாதிரி கருவிகளை ஊதி இசைப்பாங்க. ஆனா எல்லாத்துக்கும் மேல குரல் இசை தான் ரொம்ப முதன்மையா இருந்திருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? மக்களுக்கும் அவங்களோட இசைக்கும் எவ்வளவு இயல்பான ஒரு தொடர்பு இருந்திருக்குன்னு பாருங்க.
சரி, இசையிலிருந்து இப்போ ஆடலுக்கு வருவோம். இசை இருந்தா ஆடலும் இருக்கும் தானே? நம்ம ஆடல் கலையோட ரொம்ப பழமையான வடிவம் எது தெரியுமா? கூத்து. இந்த கூத்த பத்தியும் நம்ம ஆடல் மரபுகளோட ஆழத்தை பத்தியும் சிலப்பதிகாரம் காப்பியம் ரொம்ப விரிவாவே நமக்கு சொல்லுது.
நம்ம ஆடல் கலைனா bharatanatyam மட்டும்னு நினைச்சிடக்கூடாது. அது செவ்வியல் கலை. ஆனா பொய்க்கால் குதிரையாட்டம், காவடி ஆட்டம் மாதிரியான எண்ணற்ற நாட்டுப்புற கலைகளும் இருக்கு. இது ஒவ்வொன்னுலையும் நம்ம மண்ணோட மனம் கமழும். நம்ம அடையாளத்தோட ஒரு முக்கிய அங்கம் இந்த கலைகள் தான்.
இசையையும் ஆடலையும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம ஒருபடி மேல போய் கல்லுலையும் உலோகத்திலையும் நம்ம முன்னோர்கள் எப்படி கவிதை வடிச்சாங்கன்னு பார்க்கலாமா? அதாவது சிற்பக்கலைய பத்தி தான் பேச போறோம். கதைகளையும் நம்பிக்கைகளையும் அழியாத ரூபத்துல எப்படி உருவாக்குனாங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
சிற்பக்கலைன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது மாமல்லபுரம் தான் இல்லையா? பாறைகளை கொடைஞ்சு கோயில்களையும் சிற்பங்களையும் உருவாக்குறதுல பல்லவ மன்னர்கள் கைதேர்ந்தவங்க. அவங்களோட கலை ஆர்வம் இன்னைக்கும் அங்க இருக்கிற ஒவ்வொரு கல்லுலையும் உயிரோட இருக்கு.
ஆனா நம்ம சிற்பக்கலை திறமை வெறும் கல்லோட நின்னுடல, அது உலோகத்திலையும் உச்சத்தை தொட்டுச்சு. அதுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு சோழர் காலத்துல உருவாக்கப்பட்ட செப்பு திருமேனிகள் தான். இதுக்கு உலக அளவுல ஒரு தனி புகழே இருக்கு. குறிப்பா சோழர் காலத்து நடராஜர் சிலைய பத்தி நாம சொல்லியே ஆகணும். அது ஒரு சாதாரண சிலை கிடையாது. இந்த உலகத்தோட படைத்தல், காத்தல், அழித்தல்னு எல்லா இயக்கத்தையும் விளக்குற ஒரு தத்துவமா அது பார்க்கப்படுது. உலக அரங்கில் நம்ம கலைத்திறனுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் இந்த நடராஜர் சிலைதான் சொன்னா அது மிகை ஆகாது. சரி, சிற்பக்கலையோட பிரம்மாண்டத்தை பார்த்துட்டோம். அடுத்து வண்ணங்கள்லையும் பெரிய பெரிய கட்டடங்கள்லையும் நம்ம தமிழர்கள் எப்படி தங்களோட திறமைய காட்டினாங்கன்னு பார்க்கலாமா? தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற ஓவியங்களையும் பாருங்க, சித்தன்னவாசல் குகைகள்ல இருக்கிற ஓவியங்களையும் பாருங்க. ரெண்டுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு இல்லையா? இது ரெண்டுமே நம்ம ஓவிய கலையோட வெவ்வேறு பரிமாணங்களை காட்டுற மிகச்சிறந்த சான்றுகள். ஆனா இங்க ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. sittanavasal ஓவியங்கள் பல நூறு வருஷங்களாகியும் இன்னைக்கும் அழியாம அப்படியே இருக்கு. அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அவங்க பயன்படுத்தின இயற்கையான மூலிகை வண்ணங்களும் வஜ்ரம்னு சொல்லப்படுற ஒரு விதமான சிறப்பு பசையம்தானா. பாருங்க, அப்பவே நம்ம கிட்ட என்ன மாதிரி ஒரு தொழில்நுட்ப அறிவு இருந்திருக்கு. இப்போ கட்டடக்கலைக்கு வருவோம். தமிழர் கட்டடக்கலைன்னு சொன்னாலே அதுக்கு ஒரே பதில் தஞ்சை பெரிய கோயில்தான். இந்த ஒரு கோயில் போதும் நம்ம கட்டடக்கலை அறிவோட உச்சத்தை உலகத்துக்கு சொல்ல. சரி, நம்ம பயணத்தோட அடுத்த கட்டமா கதை சொல்ற கலைகள்லயே ரொம்ப பழமையான நாடக கலைக்குள்ள போகலாம். therukoothu இதுதான் நம்ம தமிழர் நாடக வடிவங்கள்ல ரொம்பவே தொன்மையானது. பார்க்கவே ரொம்ப வண்ணமயமா உயிரோட்டமா இருக்கும். இன்னைக்கும் பல கிராமங்கள்ல இந்த கலை உயிர்ப்போட இருக்கு அப்படின்றது தான் இதோட சிறப்பு. ஆனா therukoothu வெறும் கேளிக்கைக்காக மட்டும் இல்ல, சமூகத்துல இருக்கிற பிரச்சனைகளை பத்தியும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கிய செய்திகளையும் நேரடியா கொண்டு போய் சேர்க்கிற ஒரு சக்தி வாய்ந்த ஊடகமா இது பயன்பட்டிருக்கு. சரி, நாம இப்போ இசை, ஆடல், சிற்பம், ஓவியம், கட்டடக்கலை, நாடகம்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இதெல்லாம் தனித்தனி கலைகளா இருந்தாலும் இது எல்லாமே ஒன்னு சேர்ந்து எதை உருவாக்குது? நாம புரிஞ்சிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த கலைகள் எல்லாம் வெறும் வரலாற்று சின்னங்கள் கிடையாது. இது ஒவ்வொன்னும் நம்மளோட பண்பாட்டு அடையாளம். இன்னிக்கும் நம்ம கூடவே வாழ்ந்துட்டு இருக்கிற உயிரோட்டமான அடையாளங்கள். அப்போ இவ்வளவு பெருமையான நம்ம தமிழர் கலைகளை எல்லா காலத்திலயும் போற்றி பாதுகாக்க வேண்டியது யாரோட கடமை? நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை. நம்ம கலைகளை காக்கிறது நம்மளோட கடமைன்னு சொல்றோம், சரிதான். ஆனா அந்த கடமைய நாம எப்படி செய்ய போறோம்? இதுதான் இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற கேள்வி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.